அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 100. பண்புடைமை.
திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல்.
991 என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும். பண்புடைமை என்னும் வழக்கு. அனைவராலும் எளிதில் அணுகக்கூடிய தன்மையால் நற்பண்புடையவரென்று சொல்லப்படுவது எளியது. 992 அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராக இருப்பது, நற்குடும்பத்தில் பிறப்பது இவ்விரண்டும் பண்புடைமை நெறிகளாம். 993 உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் விருத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடலால் ஒத்திருப்பது மக்கள் ஒத்திருப்பதன்று. நிறைந்த நற்பண்பால் ஒத்திருப்பதே ஒப்பாகும். 994 நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபா ராட்டும் உலகு. நீதியோடு நன்மை செய்து வாழ்பவரின் பண்பை உலகம் பாராட்டும். 995 நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டாகவும் பழிப்பது இனியதில்லை பகைமையிலும் இயல்பறிந்து நடப்பதில் பண்புள்ளது. 996 பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையவர்களிடம் பொருந்தி இருப்பதால் உலகம் இயங்குகிறது. இல்லை என்றால் மண்ணில் புகுந்து அழிந்து போகும். 997 அறம்போலும் கூர்மைய ரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். ரம்பம் போன்ற நுட்பறிவுடையவரும் மனிதத் தன்மை இல்லை என்றால் மரத்துக்கு ஒப்பாவர். 998 நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. தீயவை செய்பவரிடம் பண்புடன் நடக்க முடியாததும் நண்பராக முடியாததும் இழிவாகும். 999 நகல்வல்ல அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன்று இருள். யாருடனும் கூடி மகிழ முடியாதவருக்கு மிகப் பெரிய உலகம் பகலிலும் இருளாகும். 1000 பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ்திரிந்து அற்று. பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் பாத்திரத்தின் தன்மையால் நல்லபால் திரிந்தது போலாம். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.